திருவாரூர் மாவட்டம் அமைச்சூர் கபடி கழகத்தின் அங்கீகாரம் பெற்ற பாசப்பறவைகள் கபடி கழகம் சார்பில் மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கபடி சாம்பியன் போட்டி வடுவூரில் அமைக்கப்பட்ட மின்னொளி அரங்கில் கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. இப்போட்டிகளில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 26 அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. போட்டிகள் லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. இறுதிப் போட்டியை தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் TRB ராஜா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். சேலம் 7 லயன்ஸ் சென்னை SRM பல்கலைக்கழக அணிகளுக்கு இடையே நடந்த பரபரப்பான இறுதி ஆட்டத்தில் 36க்கு 33 புள்ளிகள் என்ற கணக்கில் சேலம் 7 லயன்ஸ் அணி வெற்றி பெற்று சாம்பியன் கோப்பையை தட்டிச் சென்றது. சென்னை SRM பல்கலைக்கழக அணி இரண்டாம் இடத்தையும், வடுவூர் புதுகை நண்பர்கள் அணி மற்றும் சென்னை கஸ்டம்ஸ் அணிகள் முறையே மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். பின்னர் நடந்த பரிசளிப்பு விழாவில் தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் ராஜராஜேந்திரன் கலந்து கொண்டு மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரூபாய் 1 லட்சம் ரொக்கப்பணம், பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினர்.
கோட்டை do or die.